மறுமலர்ச்சி ஜனதா கட்சியின் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மறுமலர்ச்சி ஜனதா கட்சியின் உயர்மட்ட குழுவானது கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்திலே விவசாயிகள் நலன் கருதி விவசாய மாநாடு நடத்துவது தொடர்பாக தலைமையை தலைவரிடம் சில கருத்துக்கள் பரிமாறப்பட்டு அதன் அடிப்படையிலே இயற்கை விவசாயத்தை பேணி காத்தல், விவசாயத்தில் புதிய உத்திகளை கடைபிடித்தல், நீர் வளங்களை பார்வ பாதுகாத்தல் மற்றும் இயற்கை உரங்கள் இடுவது தொடர்பான கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. இந்த மாநாட்டினை, விவசாயிகள் மாநாட்டினை மே மாதம் கடைசி வாரத்தில் கூட்டலாமாக இந்த உயர்மட்ட குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் ஒத்துழைப்பு தந்து இந்த மாநில மாநாட்டை சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்து செய்து தருமாறும் மற்றும் மற்ற கட்சிகள் திரும்பி பார்க்கும் வகையில் இந்த மாநாடு சிறப்பானதாக இருக்க வேண்டும் என உங்களை அனைவரிடமும் கோரிக்கை வைத்து வைத்தோம். இந்த மாநாட்டை சிறப்புற நடைபெற தகுந்த ஆலோசனைகளை மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநில நிர்வாகிகள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.